சென்னையில் திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலினை சந்திக்க சென்ற விவசாய சங்க தலைவர் ayyakannu கைது செய்யப்பட்டுள்ளார். தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க தலைவராக உள்ளவர் ayyakannu. திருச்சியைச் சேர்ந்த இவர் விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய கோரி சக விவசாயிகளுடன் டெல்லி ஜந்தர் மந்தரில் நூதன போராட்டங்களை நடத்தியவர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் காவிரி விவகாரத்தில் கர்நாடக முதல்வர் குமாரசாமியை மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் நேற்று நேரில் சந்தித்து பேசினார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தங்களது 100 நாட்கள் போராட்டங்களும் தோல்வியை சந்தித்துள்ள நிலையில் கமல்ஹாசனின் இந்த முடிவிற்கு ayyakannu தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதற்கு பாராட்டு தெரிவித்து சென்னையில் கமல்ஹாசனை நேற்று சந்தித்து பேசினார் ayyakannu. அப்போது தமிழக விவசாயிகளை காப்பாற்ற யார் வந்தாலும் அவர்களை வரவேற்போம் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் சென்னையில் திமுக செயல் தலைவரும் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான மு.க.ஸ்டாலினை சந்தித்து பேச இன்று சட்டசபைக்கு ayyakannu வந்திருந்தார். அப்போது அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் அவரை கைது செய்து அழைத்து சென்றனர். முன்னதாக இன்று சட்டசபையில் திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்ததை தொடர்ந்து ayyakannu கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் சிறிது நேரம் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.